Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பொன்னி பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கிட்ட நின்றுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கார்த்தி அவங்கள பார்த்துட்டு பக்கத்தில் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, பொன்னி நீங்கள் வந்து சீரியல் ஹீரோயின் மாதிரி இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் இதே இடத்துல அந்த செடிக்கு பக்கத்துலேயே இல்லைங்க, நான் வந்து உங்களை வரைகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியெல்லாம் வந்து நான் இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இருங்க, நீங்கள் இருந்தால் செமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள வரைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்காக எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் சொல்லிட்டாங்க போல். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்படியே இருங்க, உங்களை ரொம்ப அழகாக வரைகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கார்த்தி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இது கரெக்டாக வருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரையதை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி நான் கார்த்தி கை வச்சு அது கலர்ஃபுல்லாக எப்படி மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சூப்பராக வரைவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வரைகிறத பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இவங்களும் வந்து வரைகிறதுக்கு போஸ்ட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ வேணால் மறக்காமல் subscribe பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது, இதை பார்த்து பொறாமப்படுவார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.